ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சில பேருக்கு மனசில் தைரியமே இருக்காது. மூன்றாவது மனுஷாக்கிட்ட பேசணும்னா கூட பயப்படுவா. சின்ன விஷயம், தனக்கு தேவையான சாமானை விசாரித்து பார்த்து வாங்கக்கூட சில பேர் பயப்படுவா. இப்படி காரணமே இல்லாமல் எதற்கெடுத்தாலும் பயப்படுறவா இந்த பரிகாரத்தை பண்ணலாம். அடுத்தபடியாக எந்த வேலை செஞ்சாலும் அது தோல்வியிலேயே முடியும். இந்த மாதிரி பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க இந்த பரிகாரம் பண்ணலாம். மொத்தத்திலே உங்கள் கையில் இந்த ரெண்டு பொருட்கள் இருந்தால் உங்களை வீழ்த்த யாராலும் முடியாது. கண்ணுக்கு தெரிகிற மனுஷாலாலையும் உங்களை தோற்கடிக்க முடியாது. கண்ணுக்கு தெரியாத கண் திருஷ்டி, கெட்ட சக்தி எதாலையும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அந்த எளிமையான பரிகாரம் என்னன்னு பார்க்கலாமா? நம் கையோடு எடுத்து செல்ல வேண்டிய இந்த ரெண்டு பொருள் என்ன தெரியுமா? மஞ்சள் நிற எலுமிச்சம்பழம், பச்சை நிறத்தில் இருக்கும் அருகம்புல். இந்த இரண்டும் உங்கள் கையில் இருந்தால் அந்த குரு பகவானும் விநாயகரும் உங்கள் கூடவே நீங்கள் எங்கே போனாலும் வருவா. கார்த்தால எழுந்து எப்பவுமே சுத்த பத்தமாக குளித்து சூரியனை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணிடணும். அது நம்மளோட அன்றைய நாள் பொழுது சூப்பராக கொண்டு போய்விடும். அடுத்தது பூஜை அறையிலே விளக்கேற்றி வச்சிட்டு எலுமிச்சம்பழத்தையும் அருகம்புல்லையும் எடுத்து சாமி கிட்டே வச்சு பிரார்த்தனை பண்ணிண்டு மணி பர்ஸ்லையோ அல்ல ஹேண்ட்பேக்லேயோ வச்சுண்டு உங்களுடைய தினசரி வேலையை முடிச்சுண்டு வெளியிலே கிளம்புங்கள். நீங்கள் எந்த வேலையாக வெளியிலே போனாலும் போகிற வேலை நூறு சதவீதம் வெற்றியாக முடியும். இது நிறைய பேருக்கு பலன் கொடுத்துருக்கு. ஏதோ ஒரு சிக்கலான இடத்திற்கு போக வேண்டிய சூழ்நிலை ஆனால் அந்த இடத்திற்கு போகிறதுக்கு பயமாக இருந்தால் ஒரு சின்ன எலுமிச்சம்பழத்தை வாங்கி உங்கள் கையிலே வச்சு மூடிண்டு அந்த சிக்கலான இடத்துக்கு போனால் போகிற காரியம் நல்லபடியாக நடக்கும். நட்ட நடு ராத்திரியிலே எலுமிச்சம்பழத்தை உள்ளங்கையிலே வச்சுண்டு நடந்தாலும் கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்தி நம்ம கிட்ட கூட வராது. அந்த அளவுக்கு ஒரு எலுமிச்சம்பழத்துக்கு சக்தி இருக்கு. அதுவும் அந்த எலுமிச்சம்பழம் உங்கள் உள்ளங்கையிலே இருக்கிறச்சே அதுவே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். குரு பகவானோட நிறம் மஞ்சள். குரு பகவானை நினைத்து கொண்டு இந்த எலுமிச்சம்பழத்தை உங்களோடு எடுத்துக்கொண்டு போனால் குரு கோடி நன்மைகளை கொட்டி கொடுப்பார். விநாயகருக்கு சொந்தமான அருகம்புல், அதை விநாயகரை வேண்டிட்டு உடன் எடுத்துக்கொண்டு போனால் வரக்கூடிய அத்தனை தடைகளும் தவிடு பொடியாகிவிடும். இதுதான் இந்த பரிகாரத்தில் மறைந்திருக்கின்ற சூட்சுமம். இந்த எளிமையான பரிகாரத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் பின்பற்றி பலன் பெறலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.